ஒவ்வொருத்தவங்களுக்கும் நம்ம அதெல்லாம் தாண்டி போயிட்டோமா.
கேமரால டிக்டாக் பண்றீங்களா? உங்களால அடுத்து நடிக்க முடியாதுன்னு இருக்குல்ல.
ஒரு விஷயம் சொல்லவாமா, நடிகர்களே பார்த்து மிரண்டு போய் உட்காந்துருக்காங்க நம்ம ஆக்டிங்கை பார்த்து.
பண்றீங்களா? ம். எந்தெந்த நடிகர்ண்ணே?
அதெல்லாம் வேணாம். டைரக்டர்ஸே எல்லாரும் வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாமா. ஏ யாருப்பா அது இருக்கலாமா, சென்சிட்டிவாக ஓடிக்கிட்டு இருக்குல்ல. அதாவதுமா நடிகர்களே சிவாஜி கணேசனோட கம்பேர் பண்ண பயப்படுவானுங்க.
இப்போ யாருண்ணா உங்களுக்கு அதிகமா அட்வைஸ் பண்றா? அதாவது கூட இருக்கிறதுல. ம்.
நம்ம ஒரு 1000 பேர் இன்ஸ்பிரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம், ம், ம்.
நம்மளுக்கு அந்த அட்வைஸ் பண்ணுற அளவில் எதுவும் கிடையாது.
உங்கள ஒரு பக்கம் நடிக்க விட்டுட்டு, இன்னொரு பக்கம் கேமராமேன்ஸ்லாம் இருப்பாங்க. பின்னாடி யாராவது சிரிப்பாங்கல்ல? கிண்டல் பண்றாங்கலாம் தோணுமா உங்களுக்கு?
இப்படி இருக்கவும் ஜெயிக்க முடியாதுல்லம்மா. நான் 6வதுலேயே மைக்கை பிடிச்சி மைக்கே இருந்தாங்க.
ம்.
இதை அப்போவே பார்த்தவங்கம்மா.
ம்.
ஃபியூச்சரில் ஹாஸ்பிட்டல் மாதிரி கட்டப்போறேம்மா. அதுக்கான ஏற்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. சொந்தமாக physiotherapy சம்பாரிச்சு வீடு கட்டியிருக்கேன் மதுரையிலேயே. பல விதமான விஷயங்கள் இருக்குமா.
ம். ப்ரொபோசல்ஸ் வந்திருக்கா?
ப்ரொப்போசல்ஸ் நிறைய வருதுமா.
யாருன்னா வந்து ஷார்ட் ஃபிலிம்க்கு உங்கள்ட்ட அப்ரோச் பண்ணாங்களா? அண்ணே
பண்ணாங்கம்மா, நான் போகலை. நிறைய கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க.
யாருன்னா வந்து உங்களோட புரொடக்ஷன்ஸ்க்கு அப்ரோச் பண்றாங்களா அண்ணே? நீங்க ஒரு
நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படிலாம் யாராவது பேசுனாங்கன்னா சத்தம் போட்டு வச்சுருவேன்.
ம்.
அவங்க ப்ரொடக்ஷன் பண்ணி நீங்கள் படம் எடுக்கிறதுக்கு வைப்பாக போகணும் அப்படின்ட்டு.
உங்களுக்கு ஏன் எந்த நடிகை மேலயுமே உங்களுக்கு காதல் வரல?
சார் நேச்சராக நான் இருப்பேம்மா.
ம்.
நடிகை மேலே காதல் வச்சு என்ன நடக்கும்?
ம், ம்.
ஜிபி முத்துல அந்த லெவல்லாம் கவர் பண்ணல. உங்களை தான் நிறைய பேர் எடுத்திருக்காங்க.
ம்.
ஒரிஜினல் தமிழ்நாட்டோட உடல்வா, நல்லா ஆள் நல்லா கருப்பாக இருந்தாலும் எவ்வளோ நல்லா லட்சணமாக இருக்காரு பாருங்க. இல்லைப்பா, முகலட்சுமி கால் அப்படியே முகத்தில் தாண்டவமாடுது. அப்புறம் ஒருத்தர் சொன்னார், சாமுத்திரிக்கா முகம் சிவாஜி கணேசன் மாதிரி இருக்குது, ஃபோட்டோ ஃபேஸ்லாம் அந்த மாதிரி விழுகும். நல்லா அதாம்மா லவ் அண்ட் அஃபெக்ஷன்.
இப்ப வந்து ம்.
நான் அவங்கக்கிட்ட 100% உண்மையாக இருப்பேன்.
ம்.
அவங்களும் அது மாதிரி நம்மக்கிட்ட இருக்கணும்னு எதிர்பார்க்குறேன். வேற ஒன்றும் இல்லை.
ம், ம்.
தம்பி உங்கள்கிட்ட நான் என்ன சொன்னேன்? என்னப்பா சொன்னேன்? உனக்கு நான் என்ன சொன்னேன்? தேவையில்லாத வார்த்தைகள் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி ரொம்ப கீழே இறங்கி பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன். யாரை கேட்டுப்பா பண்ண?
இப்போ நீங்க சொன்னீங்க இந்த வெள்ளித்திரை அப்படின்னீங்க. நான் அதிலேயே ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்ப வெள்ளித்திரை நமக்கே தெரியும் ஸ்க்ரீனு. அதுக்கடுத்து சின்ன திரை, டெலிவிஷன் வீட்ல இருக்கிற அதோட மினி ஸ்க்ரீன், சின்ன திரையோட மினி வெர்ஷன் யார் அப்படின்னா ஃபோன்ஸ் தான், சோஷியல் மீடியாஸ் தான். இப்போது சீரியலில் நடித்தவங்களால சினிமாவில் நடிக்க முடியாதுங்கிற ஒரு மித்து எப்பயுமே ஒரு கற்பனை இருக்கும். இப்போ அதே மாதிரி இன்ஸ்டாகிராமில் வீடியோ பண்ணுறவங்களால வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிமோ ஒரு சீரியலோ அல்லது ஒரு படமோ நடிக்க முடியாது. ஏன்னா ஒரு ஃபோனுக்கு அந்த லென்ஸுக்கு அடப்பட்டவங்களால அடுத்து நடிக்க முடியாதுன்னு இருக்குல்ல.
நம்ம அதெல்லாம் தாண்டி போயிட்டோமா. நடிகர்களே உண்மையை சொல்லவா, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு விஷயம் சொல்லவாமா, நடிகர்களே பார்த்து மிரண்டு போய் உட்காந்துருக்காங்க நம்ம ஆக்டிங்கை பார்த்து.
கேமராவில் டிக்டாக் பண்ணுறீங்களா? கேமராவில் ரீல்ஸ் பண்ணுறீங்களா? ம். எந்தெந்த நடிகர்ண்ணே அது தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் வேணாம். அது இண்டிவிஜுவல் அட்டாக் மட்டும் எந்த ஒரு விஷயத்துலையும் இருக்கக்கூடாதுமா.
ஓகே, ஓகே. யாருன்னா சொல்லியிருக்காங்களா இது மாதிரி இவர் பார்த்துருக்காரு?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ.
ஆக்டர்ஸே எல்லோரும் என்னப்பா சினி ஃபீல்டே ஒரு டேரக்டர்ஸே எல்லோரும் வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாமா. ஏ யாருப்பா அது இருக்கலாமா, சென்சிட்டிவாக ஓடிக்கிட்டு இருக்குல்ல. அதாவதுமா நடிகர்களே சிவாஜி கணேசனோட கம்பேர் பண்ண பயப்படுவானுங்க.
ம்.
இப்போ அசால்ட்டாக நம்மளை சேனல்ஸ் கொண்டு வந்து, ஏன்னா என்னை எடுக்கிற ஆங்கர்ஸே இம்ப்ரெஸ் ஆயிடுறாங்கம்மா. என்னடா அது சாரு டக்கு டக்கு டக்குன்னு பண்ணுறா, அப்படியே அதை பண்ணுறாரு இதை பண்ணுறாரு, எல்லாருமே ஈஸியாக கெஸ் பண்ணிடுவாங்கம்மா. இது வந்து என்னென்னா மறைச்சு பண்ணுற இது கிடையாது. ஈஸியாக கெஸ் பண்ணிடுவாங்க நடிகர்களோட இது எப்படி இருக்கும்.
அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ யாருண்ணா உங்களுக்கு அதிகமா அட்வைஸ் பண்றா? அதாவது கூட இருக்கிறதுல, இதெல்லாம் பண்ணு, இதெல்லாம் பண்ணாத.
நான் மெச்சூரிட்டியாக இருக்கேம்மா. நம்ம ஒரு 1000 பேர் இன்ஸ்பிரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம், ம். ம், ம், ம்.
நம்மளுக்கு அந்த அட்வைஸ் பண்ணுற ரோல் எதுவும் கிடையாது.
ம்.
பட் எனக்குன்னு சொல்லி சில லீடர் அட்வைசர் வச்சுருப்பேன்.
ம், ம்.
நான் ட்ரீட்மெண்ட் பண்ணுற சார் ஒருத்தர் இருக்கார்ப்பா, டெபியூட்டி ரெஜிஸ்ட்ரார் எஸ் ராஜேந்திரன் சொல்லிட்டு மதுரை ரிட்டையர்டு.
சரி. ம். ம்.
அப்புறம் சரியான பிரெயின்.
ம்.
அவர்கிட்ட அப்பப்போ சஜஷன் கேட்டுக்கிறோம், எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸு அவங்கெல்லாம் வந்து பழந்துன்னு கொட்டப்பட்டவங்க, 80 இயர்ஸ். அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ணுறப்ப அவங்க அனுபவத்தையும் சேர்த்து என் மண்டையில் இறக்குறாங்க.
இப்ப நீங்க நெறைய சேனல்ல போய் இன்டர்வியூ குடுத்துருப்பீங்க. லாஸ்ட் டேஸாவே பார்த்தீங்க அப்படின்னா. உங்கள ஒரு பக்கம் நடிக்க விட்டுட்டு, இன்னொரு பக்கம் கேமராமேன்ஸ்லாம் இருப்பாங்க. பின்னாடி யாராவது சிரிப்பாங்கல்ல, அப்பலாம் உங்களுக்கு என்னண்ணே தோணும்? நம்மள கிண்டல் பண்றாங்கன்லாம் தோணுமா உங்களுக்கு?
அப்படி இருக்கவும் ஜெயிக்க முடியாதுல்லம்மா. நான் 6வதுலேயே மைக்கை பிடிச்சி மைக்கை ஏறினவன்.
ம்.
4 பேர் சிரிப்பா, 4 பேர் பாராட்டுவோம்.
சரி.
இதை அப்போவே பார்த்தவங்கம்மா.
ம்.
காலேஜ்லேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காலேஜில் ஜாயின் பண்ணி ஒரு 4 நாள் தான் இருக்கும். ஃபேர்வெல் டேன்னு வச்சாங்க. உங்களுக்கு இங்கே யாராவது லட்சியம் இருந்தால் மேலே வந்து சொல்லுன்றாங்க. ஒரு ஆள் ஸ்டேஜில் மைக்கை பிடிக்கல.
ம்.
டக்குன்னு காலேஜ் ஜாயின் பண்ண உடனே, சார் நான் physiotherapy டாக்டராகி ஏழை எளிய மக்களுக்கு சேவை செய்யணும். எல்லாரும் சிரிச்சிட்டாங்க. இதுக்காக நீங்கள் என்ன முயற்சி எடுத்துருங்க கேட்டாங்க. ஃபஸ்ட் இயர் ஜாயின் பண்ணி 2 நாள் ஒன்று சேர்மனே சிரிச்சிட்டாரு.
<laughs> ம்.
என்ன ஃபஸ்ட் இயர் ஜாயின் பண்ணி 2 நாள் ஆகலை பாருங்க.
இப்பண்ணே அதிகமா சிரிக்கிறவங்களுக்கும், சிரிக்க வைக்கிறவங்களுக்கும் சொல்லப்படாத ஒரு கஷ்டமான பக்கம் இருக்குன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு அது மாரி எதனா கஷ்டமான பக்கங்கள்?
அப்படிலாம் இல்லைம்மா, மெச்சூரிட்டி ஜாஸ்தி. எந்த விஷயத்துக்கும் டிப்ரெஸ் ஆக மாட்டேன், எந்த விஷயத்துக்கும் பயப்பட மாட்டேன்.
ம். சரி. ம்.
நேச்சுராக நார்மலாக போவேன்.
ம்.
அதுக்காக எல்லோரும் கவலை இருக்குன்னு இல்லாத, கவலைனா அப்படியே அதுக்காகவே அப்படியே உட்காந்து டிப்ரெஸ் ஆகிற டைப்பும் கிடையாது.
ம்.
அதை அப்படியே தூக்கி எறிஞ்சிட்டு 1000 தடைக்கற்கள் வந்தாலும் ஒன்று ஒன்றா தூக்கி எறிஞ்சிக்கிட்டு முன்னேற்ற பாதை நோக்கி போய்கிட்டே இருப்பேன்.
ம். நடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்துருச்சு. இதுக்காக ஏதாவது இழந்திருக்கீங்களான்னு கேட்குறேன்.
அப்படிலாம் இல்லைம்மா, எதுவுமே இழக்கல நான்.
ம். ம். இன்கேஸ் வந்து உங்களுக்கு ஒரு பட வாய்ப்பு வருது. ஒரு வார்த்தையில சொல்றேன். ஒரு பட வாய்ப்பு வருது. நீங்க அடுத்த ஒரு 90 நாள் அல்லது 120 நாள், 4 மாசம் வந்து நீங்க ஸ்கெடியூல்ல போய் இருக்கணும். அந்த 120 நாள் உங்களால மருத்துவத்துக்கு பார்க்க முடியாது. மதுரைக்கு போ முடியாது. ஏதோ ஒரு ஸ்டேட்ல நீங்க உங்களுக்கு நடிக்கிற கால் ஷீட் வந்துருச்சு. எத பிக் பண்ணுவீங்க? physiotherapist பிக் பண்ணுவீங்க, ஆக்டர?
நான் நடிப்பை செலக்ட் பண்ணேன்.
அப்போ முதல்ல சொன்னீங்களே நம்மள நம்பி இவ்வளோ பேஷண்ட்ஸ் இருக்காங்கன்னு, என்னது?
ஆமாம், அதாவதுமா நம்மளோட வாழ்வாதாரமும் இருக்குது.
ம்.
அந்த ஒரு 4 months நடிக்கிறோம் இல்லையா, ஃபினி ஃபீல்டுன்றக்கப்போ ஓரளவு சேலரி நம்மளுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்குமா, நம்மளுக்கு கமிட்மெண்ட்டு.
ம். உங்கள நம்பி பேஷண்ட்ஸ் இருக்காங்கல்ல.
அதை தான் சொல்ல வரேன்.
ம்.
இப்போ அந்த 4 மாதம் கொஞ்சம் ப்ராக்டிக்ஸாக, ஏன்னா நம்மளோட லைஃப் அதோட திறமையை காட்டி ஆகணும் இல்லையா.
சரி.
அப்போ பேஷண்ட்ஸை குறைச்சிக்கிட்டு ஃபியூச்சரில் ஹாஸ்பிட்டல் மாதிரி கட்ட போகிறேம்மா. அப்போ ஸ்டாஃப் போட்டுருவேன்.
ம். ஆ.
நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் அந்த ஸ்ட்ரோக் பேஷண்ட் இருக்காங்களா, அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க, ஸ்டாஃப் போட்டு ஃபுல்லாக பண்ணணுமா. அதுக்கான ஏற்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்குது. பில்டிங் கட்டணும், பிளான் அப்ரூவல் வாங்கி அதுக்குன்னு தனியாக இடம் வாங்கி போட்டிருக்கேன்.
ம். ம்.
சொந்தமாக physiotherapy சம்பாரித்து வீடு கட்டியிருக்கேன் மதுரையிலேயே.
சூப்பர், சந்தோஷம்.
ஸோ இந்த மாதிரி பலவிதமான விஷயங்கள் இருக்குமா.
ம். இப்ப நான் ப்ரொப்போசல்ஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கும்.
ம் ம்
அதுக்கு வந்து வயதே கிடையாது. நம்மளோட திறமைய பார்த்து எப்ப வேணா, எப்படி வேணா வரலாம்னு வச்சுக்கங்களேன்.
ஏஜ் நான் ரொம்ப அதிகம் இல்லைம்மா, 35மா.
ம். ம்.
9/4/1988.
கலைக்கு வயது இல்லை. அதனால அது கவலை இல்லண்ணே. நான் என்ன கேட்குறேன்னா, நீங்க நடிக்க வந்ததுக்கப்புறம், நடிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்ததுக்கப்புறமா உங்களுக்கு ப்ரொப்போசல்ஸ் வந்திருக்கா?
ப்ரொப்போசல்ஸ் நிறைய வருதுமா, நிறைய பேருக்கு பிடிக்குது.
சூப்பரு. ம், ம். என்ன சொல்லுவீங்க நீங்க?
நம்ம பதில் ஒன்றும் சொல்லலாமா, அப்படிலாம் யாருக்கும் எதுவும் இல்லை.
பதில் என்ன சொல்லுவீங்க? ம்.
எல்லாரும் நல்லா பிரியமாக பேசுனாங்க, நானும் நல்லா பேசுவேன்.
ம்.
நம்மகிட்ட பேசுகிறாங்கன்றதுக்காக யாரையும் தொந்தரவு பண்ண மாட்டேம்மா. அதெல்லாம் நாகரிகமாக எவ்வளோக்கு எவ்வளோ நாகரிகமாக நடப்போம், நடந்துக்கிறோம்.
கண்டிப்பா. ம். ம்.
அதனால தான் நம்மகிட்ட எல்லாரும் பேசுகிறாங்க.
இப்ப நான் கம்பேர் டூ சென்னை, மதுரை அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்ப சென்னையில இது மாரி வந்து ஒரு பக்கம் நீங்க வந்து மருத்துவம் பார்த்துக்கிட்டு, இன்னொரு பக்கம் வந்து நடிப்பு அப்படிங்கிற ஒரு ஆசையில இருந்தீங்கன்னா, நம்ம பண்ற ரீல்ஸ் வந்து அது ட்ரோல்ஸ் ஆகட்டும், கலாய்க்கட்டும் எவ்வளோ பண்ணாலுமே இங்க இருக்க யாரும் கண்டுக்க மாட்டாங்க. காரணம் இங்க சென்னையில இருக்கவங்களுக்கு அவங்கவங்க வேலைய பார்க்கறதுக்கான நேரங்கள் ரொம்ப பரபரப்பா போகும். நீங்க இருந்த வரையும் பார்த்துருப்பீங்க. ஆனா நம்ம ஊர் சைட்லலாம் அப்படி கிடையாது. நீங்க பண்ற ஒண்ணு வந்து ஒரு நல்லா பாசிட்டிவா போகும்போது நம்மள சுத்தி இருக்கிறவங்க எல்லாமே, "ஏய் பயலே என்னடா நல்லா இருக்கு" அப்படின்ட்டு போவாங்க. அத 4 பேர் கலாய்க்கிறாங்கன்றப்போ வந்து உங்கள எதிர, "ஏய் என்ன நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க?"
நம்மளுக்கு அப்படி வராதுமா. இவன் நல்லா பேஷன்ஸ் பார்க்குறான், ட்ரீட்மெண்ட் பண்ணுறான், இவன் வேலையில் கரெக்டாக இருக்கான், மீடியா ஃபுல்லாக அவனை கவர் பண்ணுறாங்க, அதில் வர்றான் இதில் வர்றான்.
ஆ. சரி.
ஸோ அப்படி தான் போகுமே தவிர ஸோ மற்ற நபர்களுக்கு அப்படி வருமா?
ம்.
நம்மளுக்கு ஒன்று ஒன்று எதிரிகள் எய்கிற அம்பு எல்லாமே பூ மாலையாக நம்ம கழுத்தில் வந்து விழுகும்.
ம், ம். இப்ப மதுரையில உங்களுக்கு ஆதரவாளர்கள் நெறைய பேர் இருக்காங்களா?
இருக்காங்கம்மா.
ம்.
கிராமத்திலேயே தெரியுதுமா இவர் என்ன பண்ணுறா அப்படி, இதில் என்ன தப்பு இருக்குது?
சரி.
அதாவதுமா பண்ணுற வேலையை பண்ணாமல் ஒரு மது மாது சூது இப்படி போனால் தான் அவனுக்கு கெட்ட பேர் வரும்.
ம். ம்.
ஒரு நடிப்பு திறமையை தானே வெளிக்காட்டுறாங்க. இதை யாரும் ஒன்றும் பெருசாக எடுத்துக்கிற மாட்டாங்க.
உங்ககிட்ட அப்படி எந்த பழக்கமும் இல்லையாண்ணே?
எந்த பழக்கம் இல்லைம்மா.
ம். அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாச்சேண்ணே. இப்ப சினிமாக்குன்னு வர்றப்போ வந்து சினிமான்னு வர்றப்போ ஸ்மோக் பண்ண கத்துக்கணும்.
வேலை வீடு.
அதான் ஸ்மோக் பண்ணணும்னு கிடையாது. ஏன்னா ஸ்மோக் பண்ணாத எவ்வளோ நடிகர்கள் இருக்காங்க. இப்ப அது மாதிரியான சீக்வென்ஸ்லாம் வரும்போது என்ன பண்ணுவீங்க? இப்ப தலைவர்லாம் பார்த்தீங்கன்னா, சிகரெட் தூக்கி போட்டு கேட்ச் பண்ற மாரியான ஒரு சீக்வென்ஸ்லாம்.
அவர் பேசிக்காகவே ஸ்மோக்கரு.
ம்.
அதுக்கு ஏதாவது இருக்கும்னு நினைக்கிறேம்மா.
சரி.
இல்லை அதுக்கு ஆல்டர்னேட் ஏதாவது இருக்கும்னு நினைக்கிறேன். பட் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல, அது டைரக்டரை பொறுத்து இருக்குது.
ம், ம். சரி. அதான் அது மாதிரியான சீக்வென்ஸ்லாம் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்கிறேன்.
அதான் அதுக்கு ஏதாவது ஆல்டர்னேட் இருக்கும் இல்லையா?
ம், ம்.
சிகரெட் சாப்பிடாமலே சிகரெட் சாப்பிட்ற மாதிரி ஏதாவது ஆல்டர்னேட் இருக்கும்ல, வச்சுருப்பாங்க.
ம். சிகரெட் அடிக்கிறது.
அதான் சிகரெட் அடிக்கிற மாதிரியே வேறு ஏதாவது சீக்வன்ஸ் இருக்கும் இல்லையா, அதுக்குன்னு ஆல்டர்னேட் அந்த மாதிரி டைரக்டர்கிட்ட சொல்ல வேண்டியது.
ம். யாருன்னா வந்து ஷார்ட் ஃபிலிம்க்கு உங்கள்ட்ட அப்ரோச் பண்ணாங்களா? அண்ணே
பண்ணாங்கம்மா, நான் போகலை. நிறைய கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க.
ம்.
நீங்கள் கேட்ட மாதிரி ஷார்ட் ஃபிலிம், வெப் சீரிஸ் கூட வர சொல்கிறாங்க. இப்போ கூட பாவம் அவர் சும்மா சொல்லக்கூடாது, வெப் சீரிஸ் டைரக்டர் ஒரு மணி நேரமா என்னை விடவே இல்லை.
ம். சூப்பரு.
இப்போ தான் பேசிட்டு வரேன், அதான் உங்களுக்கு லேட்டு.
ம்.
அப்போ என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. 6 days short web series பண்ணிட்டு போங்க அப்படின்னாரு.
ம்.
6 days நான் அங்கே ப்ராக்டிக்ஸ் ஒரு படத்தில் போய் கமிட் ஆகுறது அது வேறம்மா.
ஆமா.
அதில் வர்ற சேலரி நம்மளுக்கு ஓகேவா இருக்கும்.
ம்.
இதை
எவ்வளோ கிடைக்கும்னு நினைக்கிறீங்க படத்துக்கு போனா உங்களுக்கு? படத்துக்கு போனா உங்களுக்கு எவ்வளோ?
அது depends upon the character, depends upon the person.
ம், ம், ம். ம்.
எப்படினாலும் அது ஓரளவு வந்து பார்த்திங்கன்னா அவங்கள சேவ் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ம்.
பட் இதில் வந்து அப்படி இருக்காது இல்லையா?
சரி.
அவங்களால சேலரியும் ரொம்ப பெரிய லெவலில் கொடுக்க முடியாது. வெப் சீரிஸ்லாம் நம்ம வந்து ஸ்டே பண்ணி 6 நாள், அதனால் பல ரொம்ப குழப்பமாக இருக்கேம்மா. வெப் சீரிஸ் போகிறதா வேணாமா?
யாருன்னா வந்து உங்களோட புரொடக்ஷன்ஸ்க்கு அப்ரோச் பண்றாங்களாண்ணே? நீங்க ஒரு பக்கம் டாக்டரா இருக்கீங்க, காசு வச்சிருப்பீங்க.
அது ஃபேக்கால் வருமா நிறைய. அதுவும் கரெக்டு தான். நீங்கள் சூப்பராக கேட்குறீங்க. நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள் அப்படிலாம் யாராவது போய் சொன்னாங்கன்னா சத்தம் போட்டு வச்சுருவேன்.
ம். திட்டுவீங்களாண்ணே?
சத்தம்னா அந்த மாதிரி இல்லாமா, ஏப்பா எனக்கு வேறு வேலை இல்லையான்னு கேட்பேன்.
ம். ம்.
நான் உங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணி நீங்கள் படம் எடுக்கிறதுக்கு வைப்பா ஃபோன் அப்படின்ட்டு.
ஏன்னா இதுவும் ஒரு நல்லது தானே! ஒருத்தவங்கள வளர்த்து விடுற மாரியான ஒரு விஷயம் தானே! அது ஃபேக்.
அப்படி இல்லைம்மா.
ம். ம்.
நம்ம வந்து பார்த்திங்கன்னா சம்பாதிக்கிறோம், இடம் வாங்குறோம். நம்ம ஒன்றும் பெரிய மில்லியன் கணக்கில் ஏர்ன் பண்ணல.
ம்.
நம்மளுக்குன்னு கமிட்மெண்ட் இருக்குது. நம்ம வீடு கட்டியிருக்கோம், ஹோம் லோன் கட்டணும், நம்மளுக்கு உண்டான கமிட்மெண்ட் இருக்குது. டெய்லியும் ஒரு நாளைக்கு எனக்கு செலவே 1000 ரூபா ஆகும்.
ம்.
பெட்ரோல் போடுறோம், வெளியில் சாப்பிட்றோம், போகிறோம், வர்றோம். ஸோ நம்ம சம்பாதிக்க கரெக்டாக ஒரு நார்மலான ஒரு மருத்துவராக போய்கிட்டு இருக்கோம். இதை விட பிஸ்னஸை டெவலப் பண்ண நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம்.
ம். ம்.
நான் அடுத்த ஒரு பிஸ்னஸை டெவலப் பண்ணாலும் எனக்கு இடம் இருக்குது, அதில் பில்டிங் கட்டணும்னா திருப்பி நான் லோன் போடணும்.
ம்.
இப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் தான் நம்ம இருக்கோம்.
சரி. ம்.
அப்படி இருக்கிறப்ப இவருக்கு போய் நான் எப்படி இதில் போய் நான் ஃபைனான்ஸ் கொடுத்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்க முடியும்? நம்ம என்னமோ பரம்பரையாக சேர்த்து வச்சு கோடியில் மில்லினியும் புலம்புற மாதிரி அப்படி இருந்தால் நம்மளே ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சு நானே பண்ண ஆரம்பிச்சிருவேன்ல.
ஆமா.
இந்நேரம் உங்களுக்கு எத்தனையோ படத்தை கொடுத்து மகிழ்விச்சு இன்னும் பெரிய லெவலில் வந்திருப்பேன்ல
ம். இப்ப நான் பர்சனல் கேள்வி கேட்கறதுக்கு மன்னிக்கணும்.
அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்கம்மா.
ஆ சூப்பர். எது மாதிரி நீங்க எதிர்பார்க்குறீங்க ஆக்சுவலா? இப்ப வந்து ம்.
நல்லா அதாம்மா லவ் அண்ட் அஃபெக்ஷன். நான் அவங்கக்கிட்ட 100% உண்மையாக இருப்பேன்.
ம்.
அவங்களும் அது மாதிரி நம்ம கிட்ட இருக்கணும்னு எதிர்பார்ப்பேன்.
ம். ம்.
வேற ஒன்றும் இல்லை.
இப்ப நீங்க நடிக்க போறதுக்கெல்லாம் ஆதரவு குடுக்குற மாரி இருந்தா, நீங்க இப்ப ஆசை இல்லையாண்ணே? இப்ப வந்து நம்ம ம்.
காலம்லாம் மாறிடுச்சுமா. இப்போ ஒன்றும் இல்லை, இதே ஒரு திவாகர் நடிகர் அப்படின்னா இன்னும் இப்பயே எடுத்துக்கோங்கம்மா சார்.
உங்களுக்கு ஏன் எந்த நடிகை மேலயுமே உங்களுக்கு காதல் வரல?
நடிகை மேலையா?
ம். எவ்வளோ பேர் இருக்காங்கல்ல.
நேச்சராக நான் இருப்பேம்மா.
ம்.
நடிகை மேலே காதல் வச்சு என்ன நடக்கும்?
ம். ம். ஏன்னா வந்து நீங்க ஒரே இண்டஸ்ட்ரியில இருக்கீங்க. சொல்லுவாங்கல்ல, டாக்டரும் இன்னொரு டாக்டர கல்யாணம் பண்ணா கரெக்ட்டா இருக்கும்.
இப்போ நான் நடிகனாக இருந்தால் பரவாயில்ல, நான் நடிகனாக இருந்து நடிகைகளோட நல்லா பழகிக்கிட்டு இருக்கேன்னா அந்த கேள்வி கேட்கலாம்.
ஆ. சரி.
நானே இப்போ தான் ஏதோ ஒரு அடித்தளை வச்சு மக்கள் மத்தியில் மட்டும்தான் நம்ம நல்லா நடிகன்ற ஒரு பேரை வாங்கியிருக்கோம்.
ம்.
நம்ம அந்த ஃபீல்டில் இருந்தால் அந்த கொஷினை கேட்டிருக்கலாம்.
இப்போ இதெல்லாம் பார்க்கும்போதுண்ணே, சரி ஓகே நம்ம வந்து சொல்லுவாங்கல்ல, அதான் என்ன கேட்க வந்தேன்னா, ஒரு டாக்டர் இன்னொரு டாக்டர கல்யாணம் பண்ணா தான் உன் லைஃப் புரியும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லுவாங்க.
ம் ம்
அது மாதிரி இப்ப ஆக்டிங்ல இருக்கிறவங்க இன்னொரு ஆக்டிங்ல இருக்கிறவங்க கல்யாணம் பண்ணா தான் புரியும்னுவாங்க. நீங்க 2க்குமே 2லயுமே இருக்கீங்க.
அப்படிலாம் இல்லாமல் அதெல்லாம் எந்த காலம்?
ஆ.
என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஆக்டராக இருக்காருன்னு சொல்லிக்கிறதுக்கு எந்த பொண்டாட்டிக்கு வந்து கஷ்டப்படுவாங்க?
சரி.
சந்தோஷம் தான் படுவாங்க.
ம்.
இப்போ பசங்களே எடுத்துக்காம அண்ணனே என்னென்ன நீங்கள் physiotherapy டாக்டர், உங்கள் திறமையில நீங்கள் எங்கெங்கேயும் ரீச் ஆகிக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நடிகர்னு சொல்லிக்கிற எல்லாரும் பெருமை தானே படுவாங்க. அதுவும் நல்லா நடிக்கிற நடிகர், நல்லா திறமையான. இப்பயுமே என்னால் ஒரு யூடியூப் சேனல்ஸுக்குமே என்னால் ஷெட்யூல் பண்ண முடியலமா. 15 சேனல் புக் ஆகுது. வரட்டி பார்த்தாலும் 5 அல்லது 6 சேனல். அது போக யாராவது நீங்கள் அங்கே வா அங்கே வான்னு கூப்பிட்றாங்க. எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிவிட்டு அப்படியே வீட்டுக்கு ஓடுற மாதிரி இருக்குது.
இப்போ நீங்க வந்து மெச்சூர்ட் மெச்சூர்ட் நெறைய தடவ சொல்றீங்க.
ம்
இந்த விஷயத்த யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இப்போ உங்கள இவ்வளோ யூடியூப் சேனல்ஸ் கால் பண்றாங்க. இது மாதிரி ஒரு ஒரு டைம்லயும் ஒரு ஒருத்தவங்க பீக்ல இருந்திருப்பாங்க. முதல்ல சொன்ன மாரி ஜிபி முத்தா இருக்கட்டும், எவ்வளோ பேரு.
ம் ஒரு விஷயம் உண்மையை சொல்லவாமா, ஒருத்தர் இன்டர்வியூ எடுத்தால் ஒரு சேனல் 2 சேனலோட போர் அடிச்சு விட்டுருவாங்க.
சொல்லுங்க. ம்.
நம்மளை எத்தனை பேர் இன்டர்வியூ எடுத்தாலும் எத்தனை சேனல் எடுத்தாலும் மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
ம்.
அதுக்காக தான் யூடியூப் சேனல்காரன் இந்த இப்போ நான் வந்த பொண்ணே அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள்.
நான் ம்.
அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, எத்தனை தடவை உங்கள் இன்டர்வியூ எடுத்தாலும் போர் அடிக்காது, நான் வந்த உடனே இவங்களுக்கு அதை அமுச்சு விடுவேன், ஷேர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரியான ஒரு இன்டர்வியூஸ் யாரும் பார்த்துருக்க மாட்டாங்கப்பா.
இது வந்து உங்களுக்கு அப்படி ஒரு இதா தெரியல. அதாவது நான் என்ன சொல்றேன்னா, பிராக்டிகலா யோசிக்கும்போது, இதுக்கு முன்னாடி சீசன் 8ஆ நெறைய பேர் இருந்தாங்கண்ணே.
ம்
இப்போ ஜிபி முத்தையுமே பார்த்தீங்கன்னா, 30, 40 சேனல் மேல இன்டர்வியூ எடுத்திருக்காங்க.
ம்
அது மாரி ஒரு ஒரு டைம்லயும் ட்ரெண்டிங்ல இருக்கிற பல பேர 30, 40 சேனல்ல இன்டர்வியூ எடுத்திருக்காங்கன்றப்போ, நம்மளையும் அந்த மாரி தானே.
ம் எனக்கு பொதுமக்கள் சொன்ன இதேமா ஜிபி முத்துல அந்த லெவல்லாம் கவர் பண்ணல, உங்களை தான் நிறைய பேர் எடுத்திருக்காங்க.
ம். ம்.
இந்த மாதிரியெல்லாம் இவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக யாருமே பார்த்ததில்ல. உங்களோட இதுதான் இவ்வளோ ட்ரெண்டானது உங்களோட வீடியோ.
ம்.
அதாவது கண்டினியூஸாக நானும் அந்த ரோல் ஹார்ட் ஒர்க் பண்ணுறேம்மா. அது சென்னையில் மதுரையிலேருந்து சென்னை இங்கேயும் வந்து ஹார்ட் ஒர்க் தான்.
ம்.
physiotherapy அங்கே ஹார்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி கிட்டத்தட்ட 8 மணிக்கு இறந்தனா அடுத்த அடுத்த சேனல் பர்ஃபார்மன்ஸ்.
ம்.
ஒரே நாளைக்கு 6 சேனல்ன்றது பெரிய விஷயம்.
ம்.
ஒரு 6 சேனல் கொடுத்துட்டு போயிடுறேன். இப்போ வீட்டுக்கும் டெய்லி வர ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்லேயும் டெய்லி ரஸ்ஸு. எங்கன்னா டெய்லி மதுரையிலுமே ஒவ்வொரு நாளைக்கு ஒரு சேனல் வந்துடுறாங்கம்மா இன்டர்வியூ எடுக்க.
இப்ப நான் இந்த ஃபிசிக் அப்பியரன்ஸ் ஒன்று இருக்குது. தப்பாக எடுத்துக்காத, பாடி ஷேம் பண்ணுறேன்னு நினச்சிக்காதீங்க. நான் கேட்குறேன் என்ன அப்படின்னா, இப்போது நடிக்கிறதுக்கு ஒரு ஹீரோவாக வர்றோம், இல்லைன்னா ஸ்க்ரீனில் வர்றோம் அப்படின்னா அதில் நிறையா விஷயம் இப்போ தேவைப்படுது.
இல்லை இல்லை இல்லை, கேளு கேளு.
ஒன்று கலர் டோன் ஆகட்டும், அப்புறம் ஃபிசிக்காக இருக்கட்டும், டான்ஸ் ஸ்கில், இவ்வளோ விஷயத்தை எதிர்பார்க்குறாங்கல்ல. இதில் ஏதாவது நம்மக்கிட்ட இல்லை குறையுன்னு நீங்கள் எதாவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
கிடையவே கிடையாதும்மா.
ஆ.
அதாவது உண்மையை சொல்ல போனால் ஒரிஜினல் தமிழ்நாட்டோட உடல் வாக்கு பார்க்க நல்லா பாடி அழகாக இருக்கார்.
ம். ம்.
இவங்களேன்னு விட்டதில்லைங்க. பொதுவாக நான் பேஷண்ட்ஸே ஒரு டீச்சர்ஸே என் ட்ரீட்மெண்ட்டுக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களே நல்லா கிண்டல் பண்ணுவாங்க.
ம்.
பாரு தம்பியை பாரு, நல்லா ஆள் நல்லா கருப்பாக இருந்தாலும் எவ்வளோ நல்லா லட்சணமாக இருக்காரு பாருங்க. ஒரு சில பேர்லாம் ஒரு அம்மா என்னையே பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. நான் என்னம்மா ஏம்மா அப்படி, இல்லைப்பா முகலட்சுமி காலம் அப்படியே முகத்தில் தாண்டவமாடுது.
ம்.
அப்புறம் ஒருத்தர் சொன்னார் சாமுத்திரிக்கா முகம்.
ம்.
இதெல்லாம் எனக்கு பேர் இந்த வேர்டெல்லாம் தெரியாது.
சரி.
ஸோ எல்லாரும் பார்த்த உடனே அழகாக இருக்காரு. முகத்தையுமே நிறைய பேர் அதை சொல்ல மாட்டேமா, சிவாஜி கணேசன் மாதிரி இருக்குது, ஃபோட்டோ ஃபேஸ்லாம் அந்த மாதிரி விழுகும்.
ம்.
இன்னும் நிறைய முடி வளர்க்குறப்ப நான் சீவினேன்னா கொஞ்சம் அந்த சிவாஜி ஸ்டைல் கிடைக்குமா.
ம்.
இப்போ உள்ள ஸ்டைலில் நான் சீவுறனால அந்த மாதிரி இருக்குமா. ஃபோட்டோ ஃபேஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அப்படியே பார்க்க சிவாஜி கணேசன். இதுவுமே ப்ராமிஸாக, ஏன்னா இப்போ உள்ள ஆக்டர் வந்து அவர் மாதிரி இருப்போம் இவர் மாதிரி இருப்போம் தான் பசங்க நினைப்பானுங்க. சிவாஜி கணேசன்றது மக்கள் கொடுத்தது முகமே சொல்ல வரேன்.
எனக்கு
ஸோ தமிழ்நாட்டோட முகம் வந்து இதுதாம்மா. உடல் வாகை நம்ம எப்படி இருப்போம்னா கருப்பு. பெண்களுமே கருப்பாக கலராக இருக்கிற பசங்களை விட அந்த கருப்பாக இருக்கிற பசங்களை தான் ரொம்ப விரும்புவாங்க. அது போக ஒவ்வொருத்தவங்களோட தனி ஆக்டிவிட்டீஸ்மா. நம்மளோட ஃபிசிக் அப்பியரன்ஸ் வந்து யாருக்குமே பார்த்த உடனே டக்குன்னு கவர்ந்து இழுக்கும்.
ம்.
சரி இவங்களே விட்டுத்துறாங்க. காலேஜ் சேர்மனே இருக்காருமா, அந்த பையன் முகத்தில் என்னமோ தெரியுதுங்க. ப்ரொஃபஸர்கிட்ட கூப்பிட்டு சொல்கிறார், லைஃப்பில் எப்படி வருவியான் பாருங்க. நிறைய பேர். அப்புறம் ஒரு பேஷண்ட்டுமா, கேரளா பேஷண்ட்டு, அப்புறம் முகத்தில் சரியான தேஜஸ் இருக்குது, நல்லா வேறு மாதிரி வருவா அப்படி. அவ பார்த்த உடனே சொல்கிறாங்க. இது மாதிரி ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லைம்மா, யாரையுமே பார்த்த உடனே சுண்டி கவர்ந்து இழுக்கக்கூடிய நம்ம முகம்.
ம்.
ஸோ இதை வச்சு நான் இன்னைக்கு இதான் நினச்சதில்லை, யாருக்குமே பார்த்த உடனே டக்குன்னு பிடிக்கிற மாதிரியான ஒரு முகமா.
இப்போ நான் ஒன்று கேட்குறேனே, தப்பாக எடுத்துக்காதீங்க.
ம்
இதுவுமே ஒரு டவுட்டாக இருக்குது. இப்போ நான் வந்து ஒரு வீடியோ வந்து ரீல்ஸ் பண்ணுறேன், இல்லை நார்மலாக இந்த இன்டர்வியூவே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இன்டர்வியூ போய்ட்டு எடிட்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் ஒரு தடவை பார்த்து, அது எடிட்டர் ஒரு தடவை பார்ப்பாங்க, நான் ஒரு தடவை பார்ப்பேன், அப்புறம் இன்னொரு தடவை QC பார்த்து எதுவும் கரெக்ஷன்ஸ் இருக்கான்னு பார்த்தா நம்ம அப்லோட் பண்ணுவோம்.
ம் ம் ம்
அது எந்த கரெக்ஷனாக இருந்தாலுமே சரி. இப்போது இது வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் இந்த கேள்வியை கேட்குறேன். நீங்கள் வந்து அந்த சூர்யா வீடியோ போட்டிருந்தீங்க, ஜில்லுன்னு ஒரு காதல் வீடியோவாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் தர்பூசணி வீடியோவாக இருக்கட்டும், இதுலலாம் வந்து உங்களோட ஆடைகள் அங்கங்கே ஒரு மாதிரி இருக்கிறப்போ அதை யார்
ம் அது இந்த வீடியோவில் மட்டும்தான் இருந்துச்சு. அந்த தர்பூசணியிலலாம் நீட்டாக இருந்துச்சு.
ம். அந்த
அந்த சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி டாட் சீட்டாக டிஷர்ட் போட்டிருந்தேம்மா, ஷார்ட்டாக இருந்துச்சு.
ம்.
அது யதார்த்தமாக வளர்க்குறதானம்மா, அதனால் தப்பு இல்லை.
ம். அதை ஏன்னா நீங்கள் பண்ணீங்க? அதுக்கப்புறம் திரும்ப வேறு டிஷர்ட் போட்டு இதை ரீக்ரியேட் பண்ணிருக்கலாம்ல.
அதெல்லாம் டைம் இல்லைம்மா. நான் தான் சொன்னேன் இல்லை, சிங்கிள் சூடு தான் எடுத்தாகணும்.
ம்.
அதுக்கெலாம் டைம் இல்லை. ஸ்கூல் பசங்க இருக்காங்க, அவங்களுக்கு இன்டர்வல் டைமு, அந்த பசங்களுக்குலாம் இன்டர்வல் டைமு.
ம். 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 சரி, சரி.
சிங்கிள் சூட்டில் இதில் என்ன தப்பு இருக்குமா? தெரியாமல் இடுப்பு தெரிஞ்சுட்டான்.
அண்ணே, நான் தவறுன்னு சொல்லலைண்ணே. நீங்கள் பண்ண தவறு, இதை பார்த்து எல்லாம் கெட்டு பண்ண அப்படிலாம் சொல்ல வரல. நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் அதை பார்த்தப்போ உங்களுக்கே தோணி இருக்கும்ல, நம்ம அதை போடலாமா?
அப்போ தெரியும், அது கண்டுக்கலாமா.
ம்.
யதார்த்தமாக நம்ம பண்ணுறோம். ஸ்டாண்டர்டுக்கும் உங்கள் அப்பா நான் சொல்லிவிட்டுப்பான், ஒழுங்காக சொல்லிக் கொடுறா அப்படின்ட்டு போகிறோம். அது நல்லா தானே இருந்துச்சு. எனக்கே பார்த்ததும் தெரிஞ்சு. லேசாக டிஷர்ட்ஸ் போடுறப்போமா லேசாக வந்து அது ஒவ்வொருத்தவங்க உடல்வாகு.
கண்டிப்பா, கண்டிப்பாண்ணே.
இப்போ எங்கள் கிளாஸ்லேயே மணிப்பூர் பசங்க ட்ரெஸ் போட்டிருக்கப்ப பேண்ட்டு கொஞ்சம் கீழே இறங்கியிருக்கும், கொஞ்சம் லேசாக இடுப்பு தெரியிறோம்.
ம், ம். ம்.
ஒவ்வொருத்தவங்களோட அது ஸ்டைலு, பாடி லாங்குவேஜ்மா, அவங்களோட ஃபிசிக்கல் ஸ்ட்ரக்சருக்கு ஏற்றாப்புலமா.
ஆமாமாமா. ம், ம். ம், ம், ம்.
ஸோ நம்மளுக்கு ஏற்றாப்புல யதார்த்தமாக விலகிருக்கு. நம்ம ஒன்றும்
நான் உங்கள பாடி ஷேம் பண்ணலண்ணே, தப்பா எடுத்துக்காதீங்க.
அப்படி நான் சொல்லவே இல்லையம்மா.
ம், ம்.
நீங்கள் கேட்குறதுக்கெல்லாம் நான் சிரிச்சுக்கிட்டே தான் ஆன்சர் பண்ணுறேன்.
ம்.
எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன், அதுவும் கோவமாக கூட சொல்லலை.
சரி, சரி.
யதார்த்தமாக நம்ம பண்ணுறோம் அந்த ட்ரெஸ் இதில் ஒன்றும் தப்பு இல்லைல்லம்மா.
இப்போ ஸ்கூல் பசங்கலாம் உங்கள கிராஸ் பண்ணி போம்போது கத்துவாங்கல்ல.
ம்.
நீங்க டிக்டாக் அந்த ரீல்ஸ் எடுத்த அந்த ஸ்கூல் பசங்களா இருக்கட்டும், உங்க ஏரியா பசங்களா இருக்கட்டும், உங்களுக்கு எதுக்காக ஒரு நேம் வச்சு பசங்களா ஒரு நேம் வச்சு கூப்பிடுறாங்களா?
அந்த மாதிரிலாம் கூப்பிட்டது இல்லைம்மா.
ம்.
பட் நேற்று நான் ஒரு பேஷண்ட்டை ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப பக்கத்தில் ஓடியாண்டாங்க பசங்க எல்லாம் 8th 9th, அண்ணா தலைவா சூப்பராக பண்ணுறீங்க.
ம், ம்.
பொறுமையாக அந்த பேஷண்ட்டை முடிக்கிற வரைக்கும் அங்கேயே உட்காந்து முடிச்சதுக்கப்புறம் செல்ஃபி எடுத்துகிட்டு போனாங்க.
ம்.
ஒரு 45 மினிட்ஸ் ஆகும் ஒரு பேஷண்ட்டை ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு. அவ்வளோ நேரம் உட்காந்து வெயிட் பண்ணி அப்புறம் செல்ஃபி எடுத்துகிட்டு போனாங்கம்மா.
இப்போ உங்ககிட்ட அவ்வளோ கொஞ்சம் இன்னோசென்ஸ் இருக்குண்ணே. நான் பார்த்த வரையும் இன்னோசென்ஸ் இருக்கு.
ம் ம்
நீங்க மெச்சூரிட்டின்னு சொல்றீங்க. ஆக்டிங் ஸ்கில்ஸ்ன்னு சொல்லி நடிச்சு காட்டுறீங்க.
ம்
சிரிச்சு பேசுறீங்க. நீங்க கோவப்பட்டா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து எல்லாரும் பார்க்கலாம். ஏன்னா ஓப்பனா இருக்கிறது எல்லா வித எமோஷன்ஸும் கலந்துருக்காதான்.
ம்.
எனக்கு கோவமே வராது.
ஏன் கோவம் அப்படி வராதுன்னு சொல்லலாமா?
ஆ.
தேவைப்பட்ட இன்னசென்ட் தான்மா. அதுக்காக ரொம்ப அந்த இப்போ லேட்டஸ்ட்டாக ஒருத்தர்லாம் physiotherapy யை பற்றியே டிஃபைம் பண்ணி போட்டிருந்தா அப்புறம் யூடியூபர் புட்டிச்சு கிளி கிளின்னு அதே இதில் ஒரு பதிலடி கொடுத்தேன்.
ம். சரி, சரி. ம்.
வாயே திறக்கல. டாக்டர் அப்படி கோவப்படுவார், நம்ம இனிமேல் பேசவே கூடாது. அப்போ நிறைய பேர் பொண்ணுங்களும் ஃபோன் பண்ணிக்கிட்டாங்க, சார் என்ன சார்?
<laughs>
இல்லைப்பா, அவர் என்ன டிஃபைம் பண்ணி பேசினது கூட பிரச்சனை இல்லை, நான் ஒரு ப்ரொஃபஷனல் டாக்டர், physiotherapy யை ஸ்ட்ரெச்சிங் பண்ணமா, அடக்டார் ஸ்ட்ரெச்சிங் பண்ணுறப்ப அதை டபுள் மீனிங்கில் அதை பார்க்குறப்ப வேறு மாதிரி தெரியும் சொல்லலாமா?
ம்.
ஒரு சிகிச்சை முறையை போய் அதுவும் ஸ்ட்ரோக் பேஷண்ட்டுக்கு முடியாதவங்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அதை பற்றி தெரியாமல் பேசக்கூடாது இல்லையா?
ம். கண்டிப்பா.
ஸோ அதுக்கு கோவம் வந்துருச்சு. ஸோ அதுக்கு ஒன்று அவங்களுக்கும் தக்க பதிலடி கொடுத்துருந்தேன்.
ம்.
கொடுத்ததுக்கப்புறம் அவன் வாயை திறக்கலை.
இப்போ நான் ஒரு ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரு டயலாக் ஒண்ணு சொல்றேன். அதை வந்து உங்களோட நேச்சரா கோவம் வந்தா நீங்க இப்படி தான் வந்து டெவலப் பண்ணுவீங்கன்னு இருக்கும்ல. என்னன்னா சீன் சொல்றேன்.
ம்
இப்போ வந்து யூடியூப் சேனல்ஸ்லாம் உங்களை கூப்பிட்டு இன்டர்வியூ எடுக்கிறோன்ற பேரில் அவங்கள வச்சு கலாய்க்கிறாங்க. ஒரு வீடியோ ஒரு மாதிரி எடுத்துகிட்டு தப்பாக எடிட் பண்ணி போடுறாங்க. இது மாதிரி பல விஷயம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் இன்டர்வியூவில் கூப்பிட்டா அதே பண்ணுறேன்.
ம்
நீங்கள் எப்படி கோவப்பட்டு என்கிட்ட பேசுவீங்க? உங்களோட நேச்சரான கோவப்படணும்.
ம்.
சினிமேட்டிக் கோவம் இருக்கக்கூடாது. நேச்சராக திவாகருக்கு இப்படி தான் கோவம் இருக்கும். இப்போ எனக்கு தெரியும், எனக்கு கோவம் தான், நான் எப்படி பிஹேவ் பண்ணுவேன். நீங்கள் ம்.
சரி, நான் எப்படி பேசினேன் சொல்கிறேன். ஃபோன் பண்ணி பேசுகிற மாதிரி வச்சுக்கோமா?
இல்லை, நேர்லேயே பேசுங்க.
ஸோ ஓகே.
நீங்கள் இன்டர்வியூ வந்துட்டீங்க, நான் அது மாதிரி உங்களை வந்து ட்ரீட் பண்ணுறேன். எப்படியா இருந்தாலும் நீ என்னை ஒரு வீடியோ எடுத்துகிட்டு நீ ஒரு மாதிரி தான் போட போகிறேன்னு எனக்கு தெரியும். இதுக்கு ஏன் வந்து இப்படி ஏமாத்துற?
ஆனால் அந்த மாதிரி இன்சிடென்ட் நம்மளுக்கு நடக்கலாமா?
ம்.
ஓப்பனாக சொன்னால் நான் சொன்னது என்னை இன்டர்வியூ எடுக்கிறவங்க கிட்ட, தம்பி எந்த இதுவும் ஆபாசமாக வரக்கூடாது, டபுள் மீனிங்கில் பேசாதீங்க.
ம், ம்.
1 2 சின்ன சின்ன காமெடி வந்து அதை பற்றி தப்பு இல்லை. எடிட் பண்ணுறதே ரொம்ப கீழே இறக்கி
ஆக்டிங்கே வந்து நம்ம சொல்கிறத கேட்டு உள்வாங்கி ரிஃப்ளெக்ட் பண்ணுறது.
இல்லை அது சொல்லலாமா? அது ஒரு வேறு, நான் என்னோட இதை சொல்ல வரேன்.
ம், ம். உங்களோட நேச்சராக நீங்கள் எப்படி திவாகரா எப்படி கோவப்படுவீங்கன்றதை நான் இப்போ பார்க்கணும்.
ஆமாம்.
அதாவது நான் உங்களை ஏமாத்துறேன், கூப்பிட்டு இன்டர்வியூங்கிற பேரில் ஏமாத்துறேன். என் மேலே நீங்கள் கோவப்படணும், ஒட்டுமொத்த யூடியூப் சேனல் மேலேயும் கோவப்படணும். கோவப்படுங்க பார்ப்போம்.
சரி ஓகே, நான் கேட்குறேன்.
ம்.
தம்பி உங்கள்கிட்ட நான் என்ன சொன்னேன்? என்னப்பா சொன்னேன்? உனக்கு நான் என்ன சொன்னேன்?
தேவையில்லாத வார்த்தைகள் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி ரொம்ப கீழே இறங்கி பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன். யாரை கேட்டுப்பா பண்ண? என்ன அர்த்தத்திலப்பா பண்ண? நீ தெரிஞ்சுதான் பண்ணியா இல்லை தெரியாம பண்றியா இல்லை நடிக்கிறியா? என்ன பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு?
இப்படிதான் உங்களுக்கு ரியலா கோவம் வருமாண்ணே? இல்ல இது சும்மா ஆக்டிங்கா பண்றீங்களா?
ரியல்மா அதெல்லாம் கண்டிப்பா
இப்படியே பேசுவீங்களா நீங்க? இவ்வளோ கோவத்தை வச்சுக்கிட்டு நான் ரொம்ப ம்.
கோவம் இல்லைம்மா, அந்தந்த இதுக்கு ஏற்றாப்புல நம்ம இருக்கணும்ப்பா.
ம்.
அதுக்காகப்பா ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாகம் பண்ணுறவங்க ரொம்ப கேனையனாக இருந்துடக்கூடாது.
ம். ம்.
ஒரு விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காகவும் இருக்கணும், இன்னசென்ட்டாகவும் இருக்கணும். தேவைப்பட்ட நேரத்தில் நிர்வாகம் எப்படிமா பண்ண முடியும்? இப்போ நான் ஒரு பைக்கே ஒரு பையன்கிட்ட சர்வீஸ் கொடுத்துருக்கேன், ஒழுங்காக சர்வீஸ் பண்ணல, காசு 3000 வாங்கினா அந்த 3000 ரூபா நான் வெயில் மழையிலையும் செத்து சம்பாரிச்ச காசு, அதை ஒழுங்காக பண்ணாட்டி நான் கண்டிப்பாக சத்தம் போடுறேன்.
ம்.
என்னப்பா நீ பண்ண? அதெல்லாம் நான் பேச வேண்டிய இடத்துல கண்டிப்பாக பேசுவேன்ப்பா, கேள்வி கேட்பேன்.
ம்.
அப்பா நான் அந்த மாதிரி வெயில் மழையிலையும் வந்து வெந்து செத்த காசு 3000 ரூபாய் கொண்டு வந்து கொடுத்துருக்கேன், நீ என்ன வேலை பார்த்துருக்க? கண்டிப்பாக அது கோவத்தில் கேட்க தான் செய்வாங்க.
இப்போ உங்களை இன்டர்வியூ இப்போ நான் கூப்பிட்டு எடுக்கிறேன் நான், நீங்கள் கெஸ்ட்டு, உங்களை வச்சு நான் வீடியோ பண்ணணும்னு ஒரு இன்டர்வியூ எடுக்கிறேன். அதுக்கு வந்து நீங்கள் இன்டர்வியூ கொடுத்துட்டு போகிறீங்க. அந்த வீடியோ வந்ததுக்கப்புறம் நீங்கள் சேனலில் போய் பார்க்கும்போது நான் வந்து என்னமோ மாசுன்ற மாதிரி உங்களை கேள்வி கேட்டு மொக்க பண்ணுற மாதிரியும், உங்களை வந்து ஜோக்கர் மாதிரி எடிட் பண்ணி எவ்வளோ வீடியோக்கள் நான் பார்க்குறேன். நீங்கள் கொடுத்த இன்டர்வியூ பாதி அப்படி தான் அவங்க பண்ணி வைக்கிறாங்க.
ம் ம்
அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்னென்ன தோணுது?
அப்படி இல்லைம்மா. இப்போ அதே யூடியூப்லேயே பார்த்தேன், உதயநிதி அண்ணா மினிஸ்டர் அவரையே வந்து பார்த்தீங்கன்னா சிஎம் 2 பேரும் ஓட்டி போட்டிருக்காங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் ஏன் வீடியோ போட்டிருந்தாங்க தர்பூசணி பழத்தை? அவங்களே ட்ரோல் பண்ணுறப்ப நம்மளை ட்ரோல் பண்ண தானே செய்வாங்க.
ம்.
அவங்க கண்ணில் பிடிச்சவங்க பொதுவாக இந்த மீடியா மக்கள் யூடியூபர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, மக்கள் வந்து பார்க்கணும், தெரிஞ்ச முகமாக இருக்கணும், அப்படிப்பட்டவங்க தான் எடுத்து ட்ரோல் பண்ணுவாங்க. நம்ம வந்து நம்மளோட விஷயத்தில் கரெக்டாக இருக்கோம்ல, நம்ம ஆபாசமாக பண்ணி அதை அவங்க ட்ரோல் பண்ணால் அது தப்பு. எல்லாருக்கும் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக அவங்க கேட்குற கொஸ்டினுக்கு நான் என்னோட தரப்பில் என் ஆங்கில கரெக்டாக ஆன்சர் பண்ணிகிட்டு இருப்பேன்.
ம். ம்.
அப்படின்றக்கப்ப மக்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ இவர் கொஸ்டின் கேட்குறாரு, இவர் ஆன்சர் பண்ணுறாரு. அது போகமா அந்த யூடியூபர்ஸுமே இன்டெரக்டாக நம்மளை ப்ரொமோட் தான் பண்ணி விட்றாங்கம்மா. இப்போ கட்டுரம் சேனல் எடுத்தா அப்படி அவருக்கெல்லாம் வந்து இப்போ நிறைய மில்லியன் நியூஸ் போயிருந்துச்சு.
ம்.
ஸோ அவர் என்ன பண்ணா
மில்லியன்லாம் போகலண்ணா, கேல தான் போயிருந்தது, லட்சங்களில் தான் போயிருந்தது.
மில்லியன் வியூஸ் போயிருந்துச்சுமா. அது ஒருவேளை இதில் இன்ஸ்டாவில் போயிருக்குமா என்னன்னு தெரியல.
ம். ம். ம்.
அதுலேயுமே நிறைய போயிருந்துச்சுமா. லேக்ஸ்னாலும் அதிகமாக போயிருந்துச்சு. கலாட்டா சேனல் லேக்ஸ் லெவலில் போயிருச்சு. நம்மளை ப்ரொமோட் தானே அவங்க பண்ணுறாங்க.
ம்.
அதில் என்ன தப்பு இருக்குது? கூட கூட ட்ரோல் பண்ணுறது எல்லாரையும், சிஎம்மையும் ட்ரோல் பண்ணுறான், பிரைம் மினிஸ்டர் பண்ணாத ட்ரோலாமா?
நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்க? நான் எல்லாத்தையும் பாசிட்டிவ் எடுத்துக்கிறீங்க நீங்கள்.
உண்மை அதுதாம்மா. கண்ணில் படுறதுக்கண்டு தானே ட்ரோல் பண்ணுறான்.
ம்.
நம்ம நல்லா பண்ணுறோம், நிறைய பேருக்கு பிடிக்குது, நிறைய ஸ்டேட்டில் ஸ்டேர் ஆகுது, நிறைய கண்ட்ரி விட்டு கண்ட்ரி இப்போ ஷேர் ஆக ஆரம்பிச்சிருச்சு, அவங்கெல்லாம் ரசிக்கிறாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி ட்ரோல்ஸ் வர்றது சகஜம் தானே.
இப்போ நான் கடைசியாக இப்போ உங்களை ரசிக்கிற ரசிகர்களுக்கும் சரி, நீங்கள் விரும்புகிற ரசிகர்களும் சரி, ஏதாவது சொல்லணும் அப்படின்னா சொல்லுங்கள்.
ம் கண்டிப்பாம்மா. அதாவது சமுதாய ஊடகங்களில் அவங்கவுங்கள திறமையை காமிச்சு அவங்க பிஸ்னஸை டெவலப் பண்ணலாம், தப்பு கிடையாது. பட் என்னென்னா யாரையும் ஏமாற்றக்கூடாதும்மா. நிறைய ஃப்ராடு நடக்குது சமுதாய ஊடகங்களில், அது தவிர்க்கணுமா. அதே மாதிரிமா இந்த பெய்டு ப்ரொமோஷன் அதான் நிறைய ஓரளவு எல்லாருமே நேர்மையாக நடந்துக்கணுமா. சுயநலமாக இல்லாமல் பொதுநலம் தெரிஞ்சால் அந்த விஷயத்தில் தலை கொடுக்கணும், இல்லையா ஒதுங்கிக்கிறணும்.
ம்.
இதுதான் நான் எல்லாருக்கும் சொல்ல விரும்புகிறேம்மா.
சரி, இந்த இன்டர்வியூவில் நான் உங்கள்கிட்ட என்ன சொல்லணும்னா, ரொம்ப இன்னோசென்ட்டாக இருக்கீங்க, மெச்சூரிட்டாக இருக்கீங்க நீங்கள் சொல்கிறீங்க.
ம்
ஆனால் ரியாலிட்டிக்கு வாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றிண்ணே வந்ததுக்கு.
ம் ம் தேங்க்ஸ்மா.